தாய் வாழ்க, தாய் தந்த தமிழ் வாழ்க. மதிப்பிற்குரிய அவைத்தலைவர் அவர்களே, நீதியை நிலைநாட்ட வந்திருக்கும் நீதி வாழவா நீதிபதிகளே, மாணிக்க காப்பாளர்களே, அவையில் வீற்றிருக்கும் பெரியோர்களே, சக மாணவ நண்பர்களே, அனைவருக்கும் முத்தான முத்தமிழ் வணக்கத்தை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். வணக்கம். இன்று நான் தமிழின் சிறப்பு என்னும் தலைப்பில் தொன்மை தமிழின் மாண்புகளையும் தனிச்சிறப்புகளையும் எடுத்துரைக்க விரும்புகிறேன். தொன்மை தமிழ் இலக்கிய வளமும் இலக்கண நுட்பமும் கொண்ட மொழியாக திகழ்ந்து வருகிறது. தமிழின் தொன்மையை ஆராய்ந்து கண்டறிந்த மொழி ஆராய்ச்சியாளர்கள் தமிழ்மொழி சுமார் 50,000 ஆண்டுகள் பழமையுடையதாக ஆழ்வாராய்ச்சியின் வழி நிரூபித்துள்ளார்கள். முற்றங்கள் அமைத்து மொழி வளர்த்த பெருமை தமிழ்மொழிக்கு மட்டுமே உண்டு. அவற்றை முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என பகுத்து தமிழை வளர்த்திருக்கிறார்கள். அகத்தியம் என்னும் நூல் முதற் சங்கத்தில் தோன்றிய முதல் நூலாக கருதப்படுகிறது. தொல்காப்பியம் இடைச்சங்கத்தில் தோன்றிய நூலாக கருதப்படுகிறது. திருக்குறள், குறுந்தொகை போன்ற நூல்கள் கடைச்சங்க நூல்களாகவும் கொள்ளப்படுகின்றது. சங்க இலக்கியங்கள் அகம், புறம் என்னும் இரு பிரிவுகளாக புலவர்களால் பாடப்பட்டிருக்கின்றது. களவு வாழ்க்கை, கற்பு வாழ்க்கை ஆகியவற்றை அகப்பாடல்களை நிரப்பியிருப்பதை காணலாம். மன்னராட்சி முறை, வீரம், புலமை போன்றவை புற பாடல்களில் வெளிப்படுவதை உணரலாம். இத்தகைய பிரிவுகளை கொண்ட வாழ்க்கைக்கு வேண்டிய நற்சிந்தனைகளையும் வழிகாட்டல்களையும் தமிழர்கள் சங்க இலக்கியம் தொடங்கி இன்று பல பரிணாமங்களை கடந்த காலத்தை வென்று நிற்கிறது என்றால் இம்மொழியின் சிறப்பை என்னவென்று கூறுவது? எனவே தமிழை தாய்மொழியாக கொண்டிருக்கும் ஒவ்வொருவரும் மாதவம் செய்திருக்க வேண்டும் என்றால் அது மிகையாகாது. அவையோர்களே, மதிப்பு சால் அறிஞர் பெருமக்களே, தாய்மொழியில் மற்றொரு சிறப்பு பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் அடியேன் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இலக்கணம். தொன்மை தமிழுக்கு அரணாக இருந்த இம்மொழியின் கட்டுக்கோப்பை சிதைக்காமல் கட்டி காத்து வருவது குறிப்பிடத்தக்கது. முதல் நூலான அகத்தியம் கிடைக்கப்பெறாத நிலையில் தொல்காப்பியம் வழிநூலாக கிடைக்கப்பெற்றது பெருமைக்குரியதாகும். சபையோரே, எழுத்துச்சொல் தொடர் போன்ற சீர்மையான முறையில் இலக்கண பகுப்புகள் செய்து கொடுத்தமை தமிழில் இலக்கண நூலின் தனி சிறப்பாக கருதப்படுகிறது. அன்று இன்று என்று, அன்று இன்று என்றும், அன்று என்று என்றும் மாறாத நன்மையுடையதாக இலக்கண கோட்பாடுகள் விளங்கி வருவது மொழியின் தெளிவை நமக்கு சுட்டுகிறது அல்லவா? பிற மொழிகளைக் காட்டிலும் தமிழ்மொழி கற்பதற்கு எளிமையானதாக கருதப்படுகிறது. எழுதுவதைப் போன்றே உச்சரிக்கும் தன்மை தமிழ்மொழிக்கு மட்டுமே உண்டு. எடுத்துக்காட்டாக, கா என்ற வரி வடிவம் எல்லா நிலைகளிலும் சொல்லின் முதலிலும் இடையிலும் கடையிலும் கா என்ற ஒலியையே கொண்டிருக்கும். இதே போன்று தமிழில் உள்ள 246 எழுத்துக்களும் ஒலிக்கப்படுகின்றன. ஒருவர் மொழியை விரிவாகவும் தெளிவாகவும் கற்றுக்கொள்ள தமிழ் பெரும் துணையாக இருக்கும் என்று கூறினால் யாராலும் மறுக்க இயலாது. இத்தகைய எளிமையும் தன்மையும் உலகத்தில் எம்மொழிக்கும் இல்லை என்று துணிந்தே கூறலாம்.
சபையோர்களே, இலக்கியமும் இலக்கணமும் கொண்டு காலத்தை வென்று, இலக்கணமும் இலக்கியமும் கொண்டு காலத்தை வென்று பல்வேறு நூற்றாண்டுகள் கடந்து இன்னும் இனிமை குறையாமல் கற்போர் நெஞ்சத்தை நெகிழ செய்யும் அருந்தமிழ் சிறப்பினை வார்த்தைகளால் சொல்ல இயலாதல்லவா? இதனையே கவிஞர் நாமக்கல் ராமலிங்க அடிகள் அவர்கள் தமிழில் என்றொரு தமிழன் என்றொரு இனமுண்டு, அவனுக்கு தனியொரு குணமுண்டு, அமிழ்தம் அவிழ்த்தும் மொழியாகும், அன்பே அவனது வழியாகும் என தமிழரின் மாண்புகளை நெகிழ்ந்து பாடியுள்ளார். இவ்வாறு தமிழின் சிறப்பை போற்றி பாடியவர்கள் எண்ணிக்கை எண்ணில் அடங்கா. பழமையும் இனிமையும் கொண்டிருக்கும் தமிழை நாளும் கற்று கற்பித்து பார்ப்போற்றும் இனமாக திகழ்வோம் என கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி சாவிலும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலும் தமிழ் மணத்து வேக வேண்டும் என்று கூறிக்கொண்டு தங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம்.